OH cinema நேயர்களுக்கு வணக்கம். ott சினிமாவில் இன்னைக்கு நம்ம பேச போகிற படம் அமேசான் பிரைமில் வெளியாகி இருக்கிற thalavara அப்படிங்கிற ஒரு மலையாள படம். தலவரானா அது டெஸ்டினின்னு போடுறாங்க, மீனிங் தலைவிதி அது மாதிரி ஏதாவது இருக்கும் போல இருக்குது. thalavara, அது நான் ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டுன்னு கூட எனக்கு தெரியல. thalavara அப்படி தான் போட்டிருக்கு. IMDb rating 7. படம் நல்ல படங்க அது. நான் ஆக்சுவலாக கேஷுவலாக ஏதோ ஒரு காமெடியாக இருக்கும்னு நினச்சேன். பட் இது காமெடியாகவும் இருக்குது. சப்ஜெக்ட் சீரியஸான சப்ஜெக்ட். இது என்னென்னா ஒரு ஃபீல் குட் மூவி. அது ஒரு நிறைவாக ஒரு படம் பார்க்கும்போது சில ஒரு நிறைவு ஏற்படும்ல, அது மாதிரி ஒரு படம் அது. என்ன ஜேர்னர்னா இட்ஸ் ஒரு லவ் ஸ்டோரி. பட் லவ் வந்து பிரதானம் கிடையாது. அது படத்தினுடைய கதாநாயகன் அரவிந்த் அசோகன் அவர் பேர். அவர் நிறைய படத்தில் நடிச்சிருப்பாரு, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவருக்கு வந்து இந்த விட்டிலிகோ அப்படின்னு ஒரு ப்ராப்ளம். விட்டிலிகோனா தமிழில் வந்து இந்த வெண்புள்ளின்னு சொல்லுவோம் தெரியுங்களா, உடம்புல பேட்ச் பேட்சாக சில இருக்கலாம், முகத்துலாம் வெள்ளை வெள்ளையாக வரும். அதுதான் அவருக்கு அது மாதிரி உடம்புல இருக்குது அவருக்கு. அது அவருடைய குறைபாடு. அதனால் அவர் வந்து தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிறாரு. அதனால் அவருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள்லேருந்து அவர் அந்த தாழ்வு மனப்பான்மையிலேருந்து எப்படி வெளியில் வந்தார், அதுக்கு அவருடைய காதலும் காதலியும் எப்படி துணை புரிந்தது, அந்த படத்தோட டைலாக்ஸ் என்ன, இது மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப்பில் கொண்டு போகிற ஒரு படம். 7 IMDb rating 7.0, நல்ல ரேட்டிங். ஏன்னா படத்தினுடைய பெரிய ஸ்ட்ரென்த் யாருன்னா கதாநாயகன் தான். அந்த பையனுக்கு வந்து அந்த உடம்புல முதட்டில் இருக்கும், இந்த இடத்துல இருக்கும். அப்புறம் தான் ஒரு ஸ்டேஜில் கையில் மற்றதெல்லாம் தெரியும், இந்த இடம் அப்படி பேச்சஸ் இருக்கும். கடைசியில் தான் தெரியும். எப்போவுமே அவர் வந்து ஃபுல் ஹேண்ட் பண்ணி டிஷர்ட்டே வந்து ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் தான் போடுவான். ஸோ அது மாதிரி என்னென்னா அப்புறம் தான் தெரியும். கடைசியில் ஒரு ஸ்டேஜில் வந்து சட்டை கட்ட வேண்டிய சூழல் ஒன்று வரும். உடம்பு பூரா அந்த பேச்சஸ் இருக்கும் அந்த பையனுக்கு. ஸோ அதனால் அவனுக்கு வந்து அந்த தாழ்வு மனப்பான்மையிலே இருக்கும். யார்ட்டையுமே ரொம்ப இது பண்ண மாட்டான். இதில் வேறு அவனுக்கு வந்து ஒரு லவ் வேறு ஒரு ஃபெயிலர் ஒன்று வந்திருக்கும். லவ் பண்ணியிருப்பான். ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவனுக்கு இந்த வெள்ளை வெள்ளையாக பேச்சஸ் வர ஆரம்பிக்கும்னு அந்த பொண்ணு அவனை விட்டுட்டு போயிடும். ஏன் அந்த பையனுக்கு அந்த தாழ்வு மனப்பான்மைனா, லைஃப்பில் அந்த பையன் ரொம்ப அடிபட்டிருக்கான். லவ் பண்ணுவான் ஒரு பொண்ணை, அவன் சொல்லுவான் அதை. பட் அந்த பொண்ணுக்கு ஒரு ஸ்டேஜில் இவனுக்கு அந்த பேச்சஸ் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே, வெண்புள்ளி நோய் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவனை விட்டுட்டு போயிடும். அதில் நுழைஞ்சு போயிடுவான். குடும்பமே வந்து ஒரு ஏழ்மையான குடும்பம். இந்த படத்தில் வந்து இந்த பையன் நடிச்சான்றது கதாநாயகன் நடிச்சு தான் ஆகணும். இதை விட அருமையாக நடித்த ஒரு கேரக்டர் யாருன்னா இந்த பையனோட அம்மா. அம்மா யாருன்னா அந்த தேவதர்ஷினி தான். நம்ம தமிழ் படத்துலாம் வருவாங்களா, அவங்க தான் பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. அவங்க வேலை என்னென்னா, அந்த ஊரில் வந்து துப்புரவு பணியாளராக இருப்பாங்க. குப்பை லாரி வரும், குட்டி லாரி, அதில் குப்பையெல்லாம் எடுத்து போகிறோம். அது மாதிரி வேலை தான் அந்த அம்மாவுக்கு. அந்த அவங்க வீட்டுக்காரவும் சினிமா பைத்தியம். சினிமாவில் போகணும்னு ஆசைப்பட்டு நடிக்கிற மாதிரி பண்ணுறது. அதே ஒரு 10 பைசா பிரயோஜனம் இல்லாத ஒரு புருஷன். அந்த அம்மாவுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையனுக்கு இது மாதிரி இந்த விட்டிலிகோ ப்ராப்ளம். பொண்ணு என்ன பண்ணும், ஒரு பக்கம் அந்த பக்கம் பொண்ணு வந்து அது என்னடா தான் ஒரு லவ் பண்ணி ஆட்டோ கல்யாணம் பண்ணிக்கும். அப்படி அந்த அம்மா வந்து வாழ்க்கையில் என்ன எதுவுமே நல்லது நடக்கலை, எனக்கு வந்து என் புருஷனும் சரியில்லை, என் பிள்ளைங்களும் சரியில்லை, பொண்ணும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற வருத்தத்துலேயே அந்த அம்மா கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. நீங்கள் தேவதர்ஷினி கேரக்டர் மட்டும் நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. கம்மிங் டு this story, அப்போ என்ன பையனோட கதை எப்படி போயின்னு இருக்கும். படத்தோட பியூட்டி என்னன்னா, படத்தில் வந்து வசனங்கள். இவனுக்கு அந்த லவ் பண்ணுற பொண்ணு ஒன்று இல்லை, ஒரு லவ் ஒன்று வரும், தமிழ் பொண்ணு அது, இவர் malayalam தான். செமையாக இருக்கும் அந்த பொண்ணு, அழகாக இருக்கும். அது தமிழில் பேச இவனை அவன் லவ் அந்த எக்ஸ்பிரஸ் பண்ணுற விதம். அந்த பொண்ணு இவனை லவ் பண்ணோம், இவர் வந்து ஒரு ஃப்ரெண்டுக்காக லவ் தூத்து போவார். ஆனால் அந்த பொண்ணுக்கு வழக்கம் போல இவனை தான் பிடிக்கும். ஆனால் இவனுக்கு அந்த பொண்ணு தான் பிடிக்குதுங்கிறது தெரியாது. ரொம்ப அழகாக சொல்லுவான். அப்போ ஏன் நீ மாதிரி என்ன புரியவே இல்லையா உனக்கு அப்படின்னு, இல்லை இல்லை எனக்கு இதெல்லாம் இந்த ஏற்கனவே ஒரு பொண்ணு என்ன லவ் பண்ணியிருக்கியான்னு கேட்பா. அப்போ தான் அவள் ஒரு பொண்ணு லவ் பண்ணிச்சு, என்னை விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு. அப்படியா, ஆனால் நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னுவான். அவனுக்கு ஒன்றுமே புரியாது, நீ எதுக்கு அதை சொல்கிற, நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படி சொல்லும் போது தான் அந்த மரமண்டைக்கே புரியும். ஓ அப்படியானு லவ் பண்ண ஆரம்பிக்கிறது. அந்த பொண்ணு என்கரேஜிங்காக பேசும். சரி நீ ரொம்ப தாழ்வு மன பொண்ணை பற்றி இந்த எல்லாம் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, என்ன எனக்கு கிண்டல் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னும் போது ஒரு சீன் ஒன்று இருக்கும். அந்த சீன் படத்தில் ஒரு ஹைலைட்டான சீன். இவன் நொந்து போயிருப்பான், சரின்ட்டு எல்லாரையும் இவனை கிண்டல் பண்ணுவாங்க, அடிப்பாங்க ஒரு இடத்துல. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் படத்தில் நடக்கும். அப்போ என்ன பண்ணுவான், அவனை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும், ஒரு 4-5 மாடி இருக்கும் வாட்டர் டேங்க், பெரிய ஊருக்கே வாட்டர் சப்ளை பண்ணுற வாட்டர் டேங்க் இருக்கும், நம்ம பார்த்துருப்போம். அதை சுற்றி படிக்கட்டு இருக்கும் மேலே போகிறதுக்கு. அந்த படிக்கட்டில் அப்படியே மேலே போயிட்டே இருப்பாங்க. மேலே 2 மாடி 3 மாடி போனால் அந்த மொட்டை மாடி மாதிரி அந்த இடம் வாட்டர் டேங்க் சுற்றி இடம் இருக்கும். அங்கே நின்று பேசுவாங்க. அப்போ இவன் ரொம்ப வருத்தப்பட்டு பேசினே இருக்கும்போது அந்த பொண்ணு சொல்லும், இப்போ கீழே 4-5 பேர் குடிகாரன் வந்து ஒரே சத்தம் போட்டு பேசியிருந்தாங்க. ஆமாம் ஆமாம் பார்த்தேன் நான் கூட. இப்போ உனக்கு அந்த சத்தம் உனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தாலும் நம்ம 2 பேர் வரும்போது ஆமாம் பெரிய பிரச்சனையாக தான் இருந்தது. இப்போ உனக்கு அந்த சத்தம் கேட்குதானோ? இல்லை கேட்கலனோ. அப்போ சொல்லுவா, வாழ்க்கையில் நீ மேலே வந்துட்டின்னா கீழே இருக்கிற சத்தம்லாம் உனக்கு கேட்காதுப்பா. சரியான டைலாக். அந்த படத்தை நீங்கள் அந்த சீனை பார்க்கணும், அருமையாக இருக்கும். ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி டைலாக், நச்சுக்குன்னு இருக்கும் அந்த டைலாக். அதே மாதிரி அதே இடத்துல இன்னொரு சீன் ஒன்று இருக்கும். இவன் வந்து என்ன இடம், அம்மா காரியம் ஒரு ஸ்டேஜில் இந்த வீணா போன பையனை பெற்றதுக்கு அப்படின்னு திட்டுவாங்க. இவன் இந்த மூஞ்சிக்கு சினிமா நடிக்கிறது ஆர்வம் வேற வரும் அவருக்கு இதில். அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த படத்தை பார்க்கணும். நீங்கள் அந்த சினிமா ஆர்வம் இருக்கவங்களாம் இந்த படத்தை பாருங்களேன். எத்தனை பேர் தோற்றுருப்பாங்க சினிமாவில் நடிக்கணும் நடிக்கணும் ஆசைப்பட்டு கடைசியில் அப்படியே குடும்பத்தில் நடிச்சுட்டு இருப்பாங்க நிறைய பேர். அவங்களுக்குலாம் இந்த படம் ஒரு சமர்ப்பணம். மனசுக்குள்ளே அவ்வளோ ஆசை இருக்கும். வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ண ரூபாய் வாங்கிட்டு போவான், கடைசியில் சினிமா சான்ஸுக்காக நடிக்க போவான், அங்கே அசிங்கப்படுத்துவாங்க. போகிற இடம் ஃபுல்லாக இவனை அசிங்கப்படுத்திட்டே இருப்பாங்களா. அப்போ ஒரு ஸ்டேஜில் அவங்க அம்மாவை திட்டிடுவான், திருந்த மாட்டேடா உன்னை இப்படி ஒரு பையனை பார்த்துட்டு உடம்பு பூரா மூஞ்சி இந்த கலரை வச்சுக்கின்னு உடம்புல இவ்வளோ பெரிய பேட்ச் பேட்சாக வச்சு நடிக்கிறாரான்னொன்னே அம்மா காரியே அது மாதிரி சொல்லிட்டானு அவன் போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு வீட்டை விட்டு வெளில போயிடுவான். ஒரு இடத்துல உட்காந்துட்டு அந்த வெள்ளை பேட்ச் தானே அவனுக்கு அவ்வளோக்கும், அந்த வெள்ளை பேட்சை சொறிவான் பாருங்க. அவன் வெறியில் அப்படியே வரி அரி அரி சொரிஞ்சு ரத்தம் ஊற்றுற அளவுக்கு சொரியும். அந்த சீன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலாக ஒரு ஆப்பிரிக்க கவிதை ஒன்று இருக்குது. அந்த கருப்பின குழந்தை ஒன்று என்ன பண்ணுமா, பனி கொட்டும் அந்த ஊரில். பனி கொட்டினோன்னே அந்த ஜன்னலில் வந்து அந்த ரெண்டு கையும் வெளியில் நீட்டினோடனே பனி வந்து அந்த குழந்தையோட கருப்பு கை ஃபுல்லாக பனி ஆகிடும். அப்போ அந்த குழந்தை சொல்லுமா, நான் கூட வெள்ளைக்காரன் தான் அப்படின்ட்டு. அப்படி ஒரு ஆப்பிரிக்க கவிதை, ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸான கவிதை அது. எனக்கு அந்த சீனை பார்க்கும்போது அதுதான் ஞாபகம் வந்தது. இந்த வெள்ளை தானே என்ன அசிங்கப்படுத்துன்னு சொல்லி ரத்தமாகும். அப்படி ஒரு சூழ்நிலை வீட்டோட காணாமல் போயிடுவான். ஊரே தேடும் அவனை. அப்போது அந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கும் தெரியும். எங்கே தேடி தேடி பார்த்தோன்னே பார்த்தா தலைவர் எங்கே இருப்பார்னா அந்த டேங்குக்கு மேலே உட்காந்துட்டு இருப்பார் தனியாக. அந்த சீன் பியூட்டிஃபுல்லான சீன். அந்த பொண்ணு நான் ரெண்டு படிக்கட்டு ஏறி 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 போய் பார்த்தா இங்கே நின்றுருப்பான். ஊரே உன்னை தேடின்னு இருக்கு, எங்கடா போய் தொலைஞ்ச அறிவு, உனக்கு என்னடா பிரச்சனை, உனக்கு ஏன்டா இப்படி தாழ்வு மனப்பான்ல சொல்ல, உனக்கு என்னடா வேணும், கத்திக்கிட்டே இருப்பான் இவன். அவன் எதுவுமே பண்ண மாட்டான். அப்படி வந்து ஒரு ஹக் பண்ணுவான் பாருங்க அவளை. அந்த சீனை நீங்கள் பார்க்கணும். நோ டைலாக்ஸ். அது ஒரு டைரக்ஷனுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுனா அந்த ஒரு சீன். இப்படி படம் முழுக்க கூஸ் பம்ப் சீன்ஸ் நிறைய இருக்குங்க படத்தில். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, நீங்கள் படத்தில் போர் அடிக்க மாட்டீங்க. ஒரு பார்க்க வேண்டிய படம். ரீசெண்ட் டைமில் malayalam த்தில் வந்த படத்தில் one of the best movie. Miss பண்ணாமல் பாருங்கள். தேவதர்ஷன் நடிப்புக்காக பாருங்கள். அசோக் அரவி அந்த பையன் பேர், அந்த பையன் நடிப்புக்காக பாருங்கள். இந்த கதாநாயகன் நடிச்சிருக்க அந்த பொண்ணு, இப்படி சுற்றி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், படம் எங்கேயுமே போர் அடிக்காது. படம் முடிச்சுட்டு வெளில வரும்போது சந்தோஷத்தோட வெளில வரீங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ப்ரைமில் வந்திருக்கிற thalavara அப்படிங்கிற malayalam படம், don't miss it. இன்னொரு படத்தோட ரிவ்யூவில் சந்திக்கிறேன். Till then, see you, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.